நண்பர் அன்பு நண்பர் கேப்டன் அவர்களுடைய மறைவு என் விஜயத்தை சூழ்நிலையில் நான் எந்த இடத்திற்கும் இதை போன்ற சூழ்நிலையில் நான் எங்கும் வருவதே இல்லை ஆனால் இன்று காலை வெளிநாட்டில் இருக்கக்கூடிய என் மகன் எஸ்டிஆர் அப்பா எப்படியாவது கேப்டன் மறைவு அவருடைய மனதை வாட்டுகிறது நான் வெளிநாட்டில் இருக்கின்றேன் என்னால் விமானம் பிடித்து வர இயலாது உங்களுடைய சூழ்நிலை எனக்கு தெரியும் நீங்கள் சொல்வது கடினம் இருந்தாலும் எனக்காக நீங்கள் காதல் அழிவு படத்தில் படத்தின் தொடக்க விழாவுக்கு வந்தவர் இந்த கேப்டன் அது மட்டுமல்ல நடிகர் சங்கத்தை தலைவராக இருந்த போது சிலம்பரசனை தட்டி கொடுத்து வளம் கேப்டன் தேமுதிக தலைவர் ஒரு அரசியல் கட்சி தலைவர் திமுக ஒரு கலைஞனாக ஒரு நடிகனாக ஒரு மனிதன் நல்ல மனிதன் ஒரு தலைவன் ஒரு திரையுலகத்திலே நடிகராக உதயம் எடுத்து புரட்சி கலைஞராக மாறி கேப்டன் என்று பெயர் எடுத்து ஒரு தேமுதிக என்ற ஒரு கட்சியை உருவாக்கி தமிழ்நாட்டின் சட்டசபையில் எதிர்கட்சி தலைவராகி தனக்கென்று ஒரு தனி முத்திரையை பதித்த அவர் ஒரு தலைவன் என்பதை மீறி ஒரு நல்ல மனிதர் என்று பெயர் எடுத்தவர் இன்றைக்கு அப்படிப்பட்ட அவருடைய ஆத்மா சாந்தி அடைய எல்லாம் அல்ல இறைவனை பிரார்த்திக்கிறேன் அவரை இழந்து வாடும் ரசிகர்களுக்கும் அவரது தொண்டர்களுக்கும் அவருடைய குடும்பத்தாருக்கும் என்னுடைய ஆறுதலை தெரிவித்துக் கொள்கிறேன் அவருடைய ஆத்மா சாந்தியடைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறேன்